Hi friends, welcome to Focus of Rajee. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி வந்துடுச்சு இல்லைங்களா? அதனால் அதுக்கான விநாயகருக்கு பிடிச்ச கொழுக்கட்டையை தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். கார கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான கொழுக்கட்டையும் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பவுல் மாவுக்கு நான் ஒரு முக்கால் சொம்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கொதிக்க விட்டுருக்கிறேன். இப்போ மாவு சேர்த்துக்கலாம். மாவு கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அந்த வீடியோ கட் ஆகிடுச்சு. நீங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொதித்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ஸ்பூனில் இப்படி நல்லா கலரி விட்டுக்குங்க. ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கையில் பார்த்து நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு நல்லா ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் போல் மூடி வச்சுருங்க. நம்ம பூரணமெல்லாம் ரெடி பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பூரணம் ரெடி பண்ணுறதுக்காக பாகுக்கு ரெடி பண்ணிக்கலாம். பாகுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கிறேன். வெல்லம் வந்து பாகு பதம் தேவையில்லை. சும்மா தண்ணி விட்டு காய்ச்சி எடுத்து வச்சா போதும். நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு கடாயில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு துருவின தேங்காய் அதில் சேர்த்துட்டு காய்ச்சி வச்ச பாகும் அதிலே ஊற்றி ஒரு 2 நிமிஷம் போல் கலரி எடுத்திங்கன்னா பூரணமும் ரெடி ஆயிரும். இனிப்பு பூரணத்துக்கு நமக்கு ரெடி பண்ணிவிட்டோம். இனி கார கொழுக்கட்டைக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். கார கொழுக்கட்டைக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம எப்பயும் போல் தாளிப்பு தாளிச்சிக்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்புலாம் போட்டு தாளித்து வெங்காயம் மிளகாலாம் போட்டு கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா தாளித்து எடுத்து வச்சுக்கலாம். இதை பார்த்திங்கன்னா தாளிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் மாவு எடுத்து நம்ம தாளித்த தாளிப்பில் பார்த்திங்கன்னா அந்த மாவு கொஞ்சம் கலந்துட்டு நல்லா பெசரி விட்டுக்கலாம். பெசரி விட்டுட்டு பிடி கொழுக்கட்டை மாதிரி நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். அச்சுலேயும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். மற்ற நேரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கொழுக்கட்டையெல்லாம் செய்யவே மாட்டோம். இந்த விநாயகர் சதுர்த்தி வந்துட்டால் மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம கண்டிப்பாக வீட்டில் செஞ்சே ஆவோம். ஏன்னா சாமிக்காக செய்யணும் அப்படிங்கிறதுனால நம்ம வீட்டில் ரெண்டு விதமான கொழுக்கட்டையும் நம்ம செஞ்சுருவோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம பாசிப்பருப்புலாம் வேக வச்சு அந்த பூரணம் வச்சும் நம்ம கொழுக்கட்டை செய்யலாம். இன்றைக்கி நான் தேங்காய் பூரணம் தான் வச்சு செஞ்சுருக்கிறேன். கார கொழுக்கட்டையும் இனிப்பு கொழுக்கட்டையும் ரெண்டும் செஞ்சு முன்னக்கூட்டியே பார்த்தாச்சு. கொழுக்கட்டை குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். பார்த்திங்கன்னா விநாயகர் பேரை சொல்லி நம்ம விநாயகருக்கு பிடிச்சதுன்னு சொல்லி அவருக்கு படைச்சு நம்ம செய்ய போகிற இந்த கொழுக்கட்டை வீட்டில் நாம தான் சாப்பிட போகிறோம். இது இடையிலையும் கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். சாயங்கால நேரம் போல் இது ஸ்நாக்ஸ் மாதிரி குழந்தைங்களுக்கு சூடாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். சூப்பராக சாப்பிட்றதுக்கு நல்லா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கார கொழுக்கட்டையை பிடிச்சு எடுத்தாச்சு. இதுக்கு பேர் தான் பிடி கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. விநாயகருக்கு பிடிச்சது ரொம்ப பிடிச்சது பிடி கொழுக்கட்டை தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அச்சு வச்சு செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி அச்சில் மாவு வச்சு அதில் கொஞ்சம் நடுவில் பூரணம் வச்சு இந்த மாதிரி அச்சில் எடுத்தாலும் ஈஸியாக சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். இது பார்த்திங்கன்னா இதில் பூரணம் கம்மியாக தான் வைக்க முடியும். நம்ம கையில் ட்ரை பண்ணுறது பார்த்திங்கன்னா பூரணம் நிறைய வச்சுக்கலாம். அச்சு விடவே நம்ம கையில் செய்கிற பூரண கொழுக்கட்டை தான் நமக்கு வந்து பூரணம் நிறைய இருக்கிறனால சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக நீங்கள் இந்த இலை வச்சு இலையில பார்த்திங்கன்னா உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி நடுவில் பூரணம் வச்சு நீங்கள் பிடிக்கிற கொட்டை பிடிச்சிங்கன்னா சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். எல்லாம் பிடிச்சி வச்சாச்சு. இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் வச்சு வேக வச்சோம்னா ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துருங்க. இன்றைக்கி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு செய்யும்போது பார்த்திங்கன்னா சாமிக்கு படைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நாம் சாப்பிடுவோம். அதனால் அது வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும். முன்னுக்கூட்டியே செய்கிறதுனால பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ரெடியாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நான் வீடியோ எடுத்த உடனே அவங்களுக்கு உடனே சாப்பிட வேண்டியது தான். கொழுக்கட்டை செய்கிறது கஷ்டமே இல்லைங்க. ரொம்ப நேரம் எடுக்காது. 10 நிமிஷம் தாங்க. ஈஸியாக செஞ்சிடலாம். பூரணம் ரெடி பண்ணி வச்சுட்டா கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.